அனைவருக்கும் வணக்கம். சேலம்ல மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இரா அருள் அவர்கள் வந்துட்டு மேற்கு தொகுதி என்னோட தொகுதி தான், எனக்கும் வந்து அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர். அவர் வந்துட்டு நேற்று ஓமலூர்ல இருக்கிற முத்துநாயக்கம்பட்டி என்ற ஒரு ஊர்ல அங்காள பெரியாண்டிச்சி அம்மன் அந்த கோயில் பூட்டப்பட்ட கோயிலை திறக்க போன இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி திறக்க போன இடத்துல வந்துட்டு சர்ச்சையாயிருக்கு. அவர் வந்துட்டு அவர் பேசின பேச்சு தான் இப்போ வந்துட்டு சர்ச்சையாகி அது ஒரு பிரச்சனையாகி அவர் மீது இவர் இப்படி பேசலாமா என்று சொல்லி டிவியில் மெயின்ஸ் வீடியோலாம் கூட அது வந்து இப்போ வைரல் ஆயிட்டுருக்கு. அவர் ஏன் அப்படி பேசினாரு, அவர் அப்படி பேசினதுக்கு என்ன காரணம் என்று அந்த காணொலியும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து காணொலிக்கு போவோம். இந்த காணொலியை பாருங்க எப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஏமா உங்களை ஆம்பளை எவனுமே இல்லையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? பொட்டையா? எல்லாம் பொட்டையா? ஆம்பளை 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 ஏமா உங்களை ஆம்பளை எவனுமே இல்லையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? பொட்டையா? எல்லாம் பொட்டையா?
பார்த்தீங்களா என்ன பேசியிருக்காருன்னு? ஒரு மாதிரி பெண்கள்கிட்ட வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமா கோபமா, உங்க வீட்டில் ஆம்பளைங்களே இல்லையா, எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் முக்கிய முடிவுகளை ஆம்பளைங்க இல்லாமல் எப்படி எடுக்கிறது, உங்க வீட்டு ஆம்பளைங்களாம் என்ன பொட்டையா என்று சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக கோபமாக அந்த பெண்கள்லாம் எப்படி அழுகுறாங்க பாருங்க. உண்மையிலேயே பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. மரியாதைக்குரிய நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அருள் அண்ணா வந்துட்டு என் கூட ரொம்ப மதிப்பாக தான் என் கூட பழகுவார். என்னை சகோதரி என்று தான் அழைப்பார். ரொம்ப மரியாதையாக என்கிட்ட பேசுவார். நானும் அவர் கூட அன்பாக மரியாதையாக அவர் கூட பேசுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு இது நாள் வரைக்கும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு சகோதரராக, மக்களிடம் வந்து எளிமையாக பழகக்கூடியவராக அப்படிதான் நான் வந்து அவரை அறிஞ்சிருக்கேன். நல்லா மக்கள்கிட்ட பேசுவார்.
உடனுக்குடனே போய் மக்களுடைய குறைகளை கேட்டு செய்பவராக இருந்திருக்கிறார். ஆனாலும் இந்த பிரச்சனையில இந்த சகோதரி கிட்ட இப்படி பேசுனது பார்க்கும்போது உண்மையிலேயே இவர்தான் இப்படி பேசினாரா அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியது. இருந்தாலும் அவர் வந்து அப்படி பேசியிருக்க கூடாது, அவர் வந்துட்டு வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இவர் பேசுவதற்கு என்ன காரணம்? ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? பெண்கள் வந்து பேசக்கூடாதா? அவங்க வந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாதா? ஆண்கள் கிட்ட தான் முக்கியமான முடிவு எடுக்கணுமா? ஏன் இவர் இப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சமுதாயத்துல வந்துட்டு பெண்கள்னா வந்து துவைக்கிறதுக்கும் அடுப்படிக்கும் இதுக்கு மட்டும்தான் லாக்கி என்று சொல்லி, இதுக்கு மட்டும்தான் பெண்கள்னா என்று ஆண்டாண்டு காலமாக சொல்லி வச்சு வந்ததுனால இது வந்து ஏதோ ஒரு இன்னைக்கு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அருள் அண்ணன் மட்டும்தான் இப்படி அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. இன்னும் இந்த சமுதாயத்துல ஒரு முக்கிய முடிவுகள், உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு திருமண வீடாக இருந்தாக்க அங்க வந்து ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா அங்க பாருங்க, அந்த திருமண வீட்டுல நிச்சயதார்த்தம் நடக்குது, ஒரு சம்பந்திங்க பேசிக்கணும் அப்படின்னாக்க ஒரு பாயை விரிச்சு போட்டு அந்த பாயில ஆண்கள் மட்டும்தான் உட்காந்து பேசுவாங்க, பெண்கள் வந்து எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்க. முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல அந்த பெண்களோட கருத்தை கேட்கணும். ஏன்னா ஆண்கள் மட்டும்தான் அறிவாளிகள், அவங்க மட்டும்தான் படிப்பாங்க, அவங்க மட்டும்தான் வெளியில போறாங்க, நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறாங்க, அதனால ஆண்கள்கிட்ட மட்டும்தான் போய் கேட்கணும் அப்படின்ற ஒரு உளவியல் இந்த சமூகத்துல பரவி கிடக்குது. ஆண்கள் மட்டும்தான் புத்திசாலி அப்படின்ற ஒரு உளவியல் பரவி கிடக்குது. இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரி குடும்பத்துல நடக்கிற நல்லது கெட்டது நிகழ்ச்சியா இருந்தாலும் ஆண்கள் மட்டும்தான், அது திருமணமா இருந்தாலும் ஆண்கள்கிட்ட தான் கலந்து பேசுவாங்க. சாவு வீடா இருந்தாலும் இந்த ஒருத்தர் அவங்க ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இறந்துட்டாங்களாக்க அவங்கள எப்ப எடுக்கணும் எப்படி எடுக்கணும்ன்ட்டு அந்த ஆண்கள் மட்டும்தான் கலந்துக்குவாங்க. அந்த தலைக்கட்டு எப்ப கட்டலாம் என்னன்னு ஆண்கள் மட்டும் கலந்துக்குவாங்க. பெண்கள் வந்து அந்த அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ப்ரிப்ரேஷன் தயார் பண்ணி கொடுக்க, அவங்க சொல்கிற வேலையை செய்கிற இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. ப்ரிப்ரேஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய இடத்துல தான் எடுப்பாங்க. முக்கிய முடிவு வந்து ஆண்கள் தான் எடுப்பாங்க. அப்படின்ற ஒரு சூழல் தான் இந்த சமூகத்தில் இருக்குது. ஏன் அவ்வளோ தூரம் ஏன் போகிறது? இப்போ பெண்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்து உள்ளாட்சியில் வந்து 50% இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு பெண்கள் எல்லாம் மேயராகவும் மாமன்ற உறுப்பினராகவும் கவுன்சிலர்களாகவும் பேரூராட்சி தலைவர்களாகவும் இருக்காங்க. ஆனாலும் இந்த சமூகம் என்ன, பெண்களுக்கு எந்த ஒரு முடிவு எடுக்க தெரியாது அப்படின்ட்டு ஆண்டாண்டு காலமாக பதிந்து வச்சதுனால எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அந்த பெண்களோட கவுன்சிலர்ஸ் மேயரோட அவங்க கணவர்கிட்ட போய் தான் கணவர்கிட்டயோ அல்லது உறவினர்கள்ட்டயோ தான் வந்து எந்த ஒரு வேலை சொல்கிறதா இருந்தாலும் அவங்க கிட்ட தான் சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு திட்டங்கள் பற்றி பேசணும் அப்படி என்றாலும் அவங்க கிட்ட தான் சொல்லுவாங்க. இதை வந்துட்டு பெண்கள்கிட்ட நேரடியாக கவுன்சிலர்கிட்டயோ மேயர்கிட்டயோ நேரடியாக வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க கணவர் மூலமாகத்தான் இவங்களுக்கு வந்து தெரிய வரும். அப்போது ஒரு சமூகத்திலையும் குடும்ப அமைப்பு கட்டமைப்புகள்லையும் இப்படி இருக்குது. ஒரு பொது இப்போ கவுன்சிலருக்கு வந்து ஃபோன் போட்டாக்கா அவங்க வீட்டுக்காரர் தான் நம்ம போட்டது ஓட்டு போட்டது வந்து பெண் கவுன்சிலர்களுக்கு பெண்களுக்கு ஓட்டு போட்டிருப்போம். ஆனால் நம்ம கால் பண்ணால் அவங்க வீட்டுக்காரர் தான் கால் அட்டன் பண்ணுவார். அப்படிதான் இந்த சமூகம் வந்து இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் வந்துட்டு இது வந்து நியாயப்படுத்துறேன் அப்படின்னு அருள் எம்எல்ஏ அவர்கள் செஞ்சது நியாயம், எல்லாரும் செய்யறாங்க அதனால அவர் செய்யறாரு அப்படின்ட்டு நியாயப்படுத்துவதற்காகலாம் பேசவில்லை. இந்த சமூகம் ஏன் இப்படி இருக்குது? பெண்களை இன்னும் முடிவெடுக்க தெரியாதவங்களாகவே இன்னைக்கு வந்து எல்லா பெண்களும் படிச்சிருக்காங்க, எல்லாரும் வந்துட்டு ஓரளவுக்கு வெளியில போறாங்க, எல்லா பெண்களும் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த பெண்களை வந்துட்டு இந்த மாதிரி இந்த சமூகம் இன்னும் இதே சிந்தனையில இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஏதோ நேத்து இன்னைக்கு புகுத்தப்பட்டதில்லை, ஒரு நூறாண்டுகளுக்கு முன்னாடி புகுத்தப்பட்டதில்லை, ஆண்டாண்டு காலமாக ஏறக்குறைய ஒரு 2000 ஆண்டுகளாக இது வந்து இந்த மாதிரி ஆண்கள் மத்தியில சொல்லி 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 இது வந்து இந்து தர்ம சட்டப்படி, இந்த இந்து தர்ம சாஸ்திரப்படி வந்து பெண்கள் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிட்டாங்க. யார் எழுதி வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது பாருங்க, மனு சாஸ்திரம். மனு சாஸ்திரம் இது பெண்கள் மற்றும் சூத்திரர் குறித்த பகுதிகள். இது இந்த புத்தகம் வந்து தடை செய்யப்பட வேண்டிய புத்தகம். ஆனாலும் இன்னும் இந்த புத்தகம் வந்து லைப்ரரியில அங்கங்க இன்னும் கிடைச்சிட்டு தான் இருக்கு. எல்லாம் கடைபிடிச்சு இதுல இருக்கிறத தான் எல்லாம் கடைபிடிக்கிறாங்க. இது வந்து நன்சை பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்போ இது எழுதுனதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்பதிப்பு திருவைந்திரபுரம் கோமாண்டூர் இளையவில்லி ராமானுஜாசாரியார் அவர்கள் 1865 சமஸ்கிருதத்தில் இருந்து நேரடியாக தமிழுக்கு மொழியாக்கம் செய்த நூல் வடிவம் இந்த புத்தகம். எப்போ 1865 சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு மொழியாக்கம் பண்ணின புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட தொகுப்பு தான் இந்த வந்து நன்சை பதிப்பகம் வந்து நமக்கு ரொம்ப சுருக்கமாக வந்துட்டு ஈஸியாக எளிமையாக புரிகிற மாதிரி இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து மனு சாஸ்திரம். பாருங்க, இந்த புத்தகத்துல வந்துட்டு என்ன அப்படி பெண்கள் பற்றி சொல்லியிருக்காங்கனாக்க, குழந்தை பருவம், பெண்கள் வந்து குழந்தை பருவம், வாலிப பருவம் உட்பட எந்த பருவத்திலும் பெண்கள் தன் விருப்பத்துக்கு ஒரு செயலையும் செய்யக்கூடாது. குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் தன் விருப்பத்துக்கு எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் குழந்தையில் தந்தை பருவத்தில், குழந்தையில் தந்தையும் பருவத்தில் கணவனும், கணவன் இறந்த பின்பு மகன்கள், இவர்களை அன்றி பெண்கள் தங்கள் விருப்பத்திற்கு இருக்கக்கூடாது. தங்கள் விருப்பத்துக்கு எதையுமே, குழந்தையா இருக்கும்போது தந்தை கூடயும் பெரிய பொண்ணான ஓட்டி கணவனோடையும், வயதான பிறகு மகன்கள் விருப்பப்படி தான் இருக்கணும். தான் விருப்பத்துக்கு யாருமே இருக்கக்கூடாது, சுதந்திரமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் பார்த்தோம்னா, தந்தை, கணவன், மகன்கள் இவர்கள் இல்லாமல் தனியாக தான் மட்டும் இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் ஒரு பெண் நினைக்கக்கூடாது. அப்படி இவர்கள் இல்லாமல் சுதந்திரமாக இருந்தால் பிறந்த வீடு புகுந்த வீடு இரண்டையும் நிந்திக்கும்படி செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னது நிந்திக்கும்படி? புகுந்த வீடு, அவங்க பெண்கள் வந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு விருப்பப்படி சுதந்திரமா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாங்களாக்க புகுந்த வீடையும் பிறந்த வீட்டையும் நிந்திக்கும்படி செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிந்திக்கும்படி அப்படின்றனா இகழ்தல், அவங்கள வந்து ஒரு பொருட்டாகவே அந்த குடும்பத்தை வந்து மதிக்க மாட்டாங்க. பெண்கள் விருப்பத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு செயல்பட்டாக்க அந்த குடும்பத்தை ஒரு பொருட்படுத்த மாட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும், மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத தான் நிந்திக்கும்படி என்று சொல்லியிருக்காங்க. இப்படி இது வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக பெண்கள்னா இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி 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 அதை வந்து இது வந்து இந்து மத சாஸ்திரப்படி, இந்த மத கோட்பாட்டுக்கு படி இதை வந்து எழுதி அதை மனு சாஸ்திரத்தில் எழுதுனதுனால இதை கடைபிடித்து வந்த ஆண்கள், அதனால தான் பெண்கள் வந்து படிக்கக்கூடாது. மெல்ல மெல்ல இந்த திராவிட இயக்கம் வந்து தான் பெண்களுக்கு கல்வி அறிவும், பெண்களுக்கு கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்து, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு வந்துட்டு மெல்ல மெல்ல பெண்கள் வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் சமத்துவமாக இருந்தாலும் இந்த ஆண்களுக்கு ஏன் இது இன்னும் அது வந்து தன்னால் அவங்க எவ்வளோதான் நல்லவங்களா இருந்தாலும் ஆண் பெண் வரும்போது அவங்க வந்து அந்த ஆணாதிக்க சிந்தனை தன்னால் வெளியே வந்துடுது. காரணம், இந்த மனு சாஸ்திரம்ன்ற நூலில் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சாஸ்திரப்படி அப்படின்னு எழுதி வச்சதை இந்து மத கோட்பாடு, இந்து மதத்தை வணங்குறவங்க இதை கடைபிடிச்சதுனால பெண்கள் தனிச்சு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது என்று சொன்னதுனால இது ஆண்டாண்டு காலமாக கடைபிடிச்சு வந்ததுனால இந்த நிலைமை வந்திருக்கு. ஆனாலும் அரசியலுக்கு வரவங்க, ஒரு அரசியல்வாதி எம்எல்ஏவோ எம்பியோ அரசியலமைப்பு சட்டப்படி அனைவரும் சமம் என்ற அந்த கான்ஸ்டிடியூஷன் படி பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு தான் எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர்ஸ் எல்லாத்தையும் சமமாக மதிப்பேன் என்று கான்ஸ்டிடியூஷன் படி உறுதி ஏற்றுக்கிட்டு தான் வராங்க. அப்போ அரசியலுக்கு வரவங்களே இந்த ஆணாதிக்க சிந்தனையோட இருக்கும்போது அப்போ பாமர மக்கள் மற்றவைகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பெண்கள் கதறி அலறாங்க, அப்படி பேசாதீங்க, அப்படி சொல்லாதீங்க என்று சொல்லி கதறி அலறாங்க. அவர் வந்து அந்த பெண்கள்கிட்ட வந்து அவ்வளவு ஆக்ரோஷமா பேசுறாரு. என்ன சொல்றாரு? உங்க ஆம்பளைங்களை, உங்க வீட்டு ஆம்பளைங்களா எங்க போயிட்டாங்க, பொட்டைங்களா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. பொட்டை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அதையும் நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். ஒன்று குருடானவங்கன்னு அர்த்தம், இன்னொன்று வந்து பெண் குணம் வாய்ந்தவர்கள். பெண் குணம், பொட்டைன்னா பெண் குணம் வாய்ந்தவர்கள்னு அர்த்தம். இவர் சொன்ன பொருள் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இவருக்கு வந்து இவர் பேசின இடத்துக்கு இவர் எந்த பொருள் பொருந்ததுனாக்க மனைவிக்கு அடங்கியவன் அப்படின்றவங்கள தான் பொட்டைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆம்பளைய திட்டணும் என்றால் கூட அந்த பெண்ணை சொல்லி தான் அந்த ஆண்களை கூட திட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து ஆணாதிக்கம் என்பது ஒரு சமூக நோயாகவே இருக்கிறது. இந்த ஆணாதிக்க சிந்தனையிலிருந்து முதல்ல இந்திய அரசியலமைப்பு சொன்ன சமத்துவம், அந்த சமத்துவத்தை ஏத்துக்கிட்டு எந்த ஒரு ஆண்களும் எனக்கு இருக்கிற அத்தனை உரிமையும் உனக்கும் இருக்கு என்று எந்த ஒரு ஆண் அந்த புரிதலோட இருக்காங்களோ கண்டிப்பா அவங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை எந்த ஒரு முடிவும் ஆண்கள் தான் எடுக்கணும், பெண்களுக்கு எதுவும் தெரியாதுன்ற ஒரு எண்ணம் வராது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆண் செய்யக்கூடிய அத்தனை உரிமைகளும் பெண்ணுக்கும் இருக்கிறது என்ற சமத்துவ கண்ணோடு பார்த்தாக்க இந்த மாதிரி யாரும் சமூகத்துல பேச மாட்டாங்க. எல்லா உரிமையும் எல்லாமே ஆண்களுக்கு இருக்கிற அத்தனை உரிமைகளுக்கும் பெண்களுக்கும் இருக்குது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை நம்மோட பகிர்ந்துக்கிட்டு நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.